Hi friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்ம நார்மலாகவே காலிஃப்ளவரை வச்சு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருப்போம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் சுட சுட நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். இந்த சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வெது வெதுப்பான சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி தண்ணியை வடிகட்டி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா சேர்க்கும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த ஸ்பூனால் தான் நான் எல்லா அளவுமே எடுக்க போகிறேன். அதனால தான் உங்களுக்கு ஸ்பூனை காமிச்சிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஒருவேளை மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவு சேர்க்கும்போது நம்மளோட காலிஃப்ளவர் நல்ல மொறுமொறுப்பை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருந்தால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். கலர் எதுவும் நான் சேர்க்க போகிறது இல்லை. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நுணுக்குன்னு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கெட்டியான பேஸ்ட் பக்குவத்தில் தான் பிசைஞ்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்குது. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம காலிஃப்ளவர் இதில் நல்லா டிப் ஆகும். திக்காக இருந்தால், தண்ணியாக இருந்தால் காலிஃப்ளவரில் நம்மளோட மசாலா ஒட்டாது. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி நாலஞ்சாக போட்டு கூட நீங்கள் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் காலிஃப்ளவர்லேயும் மசாலா தடவி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவர் ஊறுறதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு அஞ்சு பிரெட் துண்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு நம்ம இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துட்டோம். இது பிரெட் க்ரம்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இந்த காலிஃப்ளவரை இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு தான் நம்ம பொரிக்க போகிறோம். அதுதாங்க டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ காலிஃப்ளவரும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. மசாலா எல்லாம் பாருங்கள் அப்படியே காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸில் இந்த காலிஃப்ளவரை இப்படி போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த பிரெட் க்ரம்ஸை கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா காலிஃப்ளவரையும் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் பாதி அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் போட்டு எடுத்து வச்சுட்டேன். பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கு. கடாயில் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றாவே இந்த மாதிரி போட்டு பொரிச்சுக்கோங்க. போட்ட உடனே கரண்டி கொடுத்து நம்ம கலரி விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு செகண்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பாக வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் மீடியம் டு ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்த பக்கமும் நான் திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்திருக்கோம். ரொம்ப கிறிஸ்பாக இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெயை நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பரான cauliflower sixty five ready ஆகிடுச்சி. ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க இது. இதே மாதிரி மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டு நான் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் நான் பொரித்து எடுத்துட்டேங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க சாஸ் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமாவே இதை சுட சுட சாப்பிட்லாங்க. நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ ஸ்பூனில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட காலிஃப்ளவரை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்போவும் செய்கிற cauliflower sixty five மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இந்த cauliflower sixty five இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you.